சக்கர சாதனா, நவாக்கரி பிராணாயாமா. இது ஓப்பனாக தான் இருக்கு.
ம்.
யார் வேணா எல்லாம் இன்டர்நெட்ல கிடைக்குது, எல்லாம் கிடைக்கும். ஆனால் எப்படி பண்ண சத்தியமா உனக்கு தெரியாது.
தெரியாது. அந்த வழிமுறைகள் தப்பு தப்பா பண்ணுவோம்.
தப்பு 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 தப்பாக பண்ணிட்டு அவர் தெளிவாக கொடுத்துருக்காரு.
Okay okay.
யாரு? திருமூலர் தான் எழுதுனது.
ம்.
திருமூலர் தெளிவாக தான் கொடுத்துருக்கிறாரு.
ம். ம்.
சரியா? ஆனால் நம்ம தப்பு தப்பா பண்ணிட்டு இருக்கிறோம்.
பண்ணிட்டு
வேணும் நல்ல உங்களுக்கு என்ன வேணும்னே உங்களுக்கு தெரியல.
தெரியல. ம்.
ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம ஸ்ரீ சக்கரம் தரோம். அது உபாசனை தீட்சையாக தான் தரோம்.
ம். ம்.
ரைட்டுங்களா? அதே மாதிரி ஸ்ரீ சக்கரம் நம்ம வரைஞ்சும் தர்றோம்.
ம்.
நம்ம ஸ்ரீ சக்கரம் வர அஷ்டகந்த ஸ்ரீ சக்கரம் தான் தரோம்.
ம்.
சும்மா மற்றவங்க தர்றதெல்லாம் கிடையாது. அதுவே ஒரு பெரிய சப்ஜெக்ட்.
அது
ஸ்ரீ சக்கரம் எப்படி வாங்கணும் அப்படிங்கிறது பெரிய சப்ஜெக்ட். ஸ்ரீ சக்கரம் நீங்க வாங்கின ஸ்ரீ சக்கரம் உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சுக்கிறது பெரிய சப்ஜெக்ட். அதை எப்படி உபயோகப்படுத்தணுங்கிறது பெரிய சப்ஜெக்ட்.
மட்டும். ம்.
உண்மையான தேடுதல் உள்ளவர்களுக்கும் உண்மையிலேயே கஷ்டப்படுறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஸ்ரீவித்யா ஸ்ரீபீடமே தவிர உங்களோட பேராசைகளுக்காகவும் அல்லது நீங்க வசியம் பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், தயவு செஞ்சு இந்த பக்கம் வந்துடாதீங்க.
ம். ம். அதான் கண்டிப்பா.
எவெல்லாம் பேசணும் அவன் நாசமா போயிட்டான், அவர் நல்லா தான் இருக்கிறாரு.
ம். ம். அதான்.
ரைட்டா? ஒருத்தரை பத்தி நம்ம தெரியாம விமர்சனம் பண்ணக்கூடாது.
ம்.
கூடாது.
நார்மல் தான். நாயும் காமம் இருக்கு,
விமர்சனம் பண்ணீங்கன்னா
எல்லாரும். ம்.
மனுஷனுக்கும் காமம் இருக்கு.
ம். ம்.
ஆனா நாய் காமத்துக்கும் மனுஷன் காமத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
வித்தியாசம்.
ஆனா இப்ப பாத்துட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த நாய் பேயெல்லாம் கூட மனுஷனுக்கு தெரியாம போய் எல்லா வேலையும் பார்க்குது. ஆனா மனுஷன் தான் நேரா பண்றான். என்ன ஒன்னே ஒண்ணு நடக்கல, இன்னும் நடு ரோட்ல பாய் போடல, மற்ற எல்லா வேலையும் பண்ணிட்டான். காமிச்சிருவாங்க. அந்த ஆசிரமத்துல தந்திர கிரியாலாம் சொல்லி தருவாங்க. தந்திர கிரியா அப்படின்னா related to life, how to handle the life, how to handle the situations, how to earn the money, how to enjoy the personal life, how to satisfy, how to get satisfy, why you are doing, எத்தனையும் ப்ராப்பரா.
oh. ம்.
ஏன்னா காமத்திலே தெய்வீகம் தான் இருக்கு.
தெய்வங்கள்.
காமத்துல தெய்வீகம் இருக்கு.
தெய்வங்கள். ம்.
நம்ம தெய்வீகத்தை உணர்றதில்ல, காமத்தை மட்டும் தான் உணர்றோம்.
உணரும்.